அழகு கையிலாயமதை விட்டிறங்கி அலைகடலின் ஓரமதில் அமரவண்ணி கிழக்கினிலே வங்க சாகரத்தினோரம் கீர்த்தியுடன் வந்த வந்த தாயே நீரும் பழகு தமிழ் நாவலடி அமர்ந்ததாலே பாதனிலே தொழுவோர்கள் அனந்த முந்தன் கடலினிய பொற்பாதம் தொழுதோம் அம்மா. கமலமுகவதனி கடலாட்சி தாயே.
ஆதவனும் அலைவாயில் விட்டு நீங்கி அண்டமதில் சஞ்சாரம் செய்யும் முன்னே நாதமறையோங்காரி உன் பதத்தை நாளெல்லாம் ஒளிக்கரத்தால் வணங்கச் செய்வான். பாதகங்கள் இந்நிலத்தில் அனந்தமம்மா படர்சடை மேல் நிலவணிந்தோன் தேவியாரே ஆதரிக்க எழுந்தோடி வந்துமேதான் அன்னை கடலாட்சியே அபயம் தாராய்.
இடையராதும் கோயில் நாடி வந்து இந்நிலம் வாழ் மாந்தரெல்லாம் துயரங்கூறி மடைவாக்கு வளங்கள் வைத்து மனது நொந்து மாதாவே உன் பதத்தை வணங்கி போற்றேன். கடைவிழியால் நோக்குவதும் நீதிதானோ கருங்குவளை விழி திறந்து கருணை ஈந்தி அடைந்த உம்மையாட்கொண்ட துயரம் தீரே. அன்னை கடலாட்சியே அருள்தாதாயே.
ஈஸ்வரியே உமது திருப்பாதம் தன்னை இணையில்லா கலைக்கரங்கள் வணங்கிப் போற்ற பாசமுடன் குளிர் சென்றற் காற்று வந்து பதம் பணிந்து பாருலகிலெங்கும் செல்ல பேசரிய புகழென்றும் தரவே எண்ணி பெருமையுடன் நாவலடி அமர்ந்ததாயே மாசகற்றி மாந்தருள்ளே வேதம் போக்கி மாதாவே கடலாட்சி அருள்தாதாயே.
உற்றவளாமுமை வணங்கி போற்றி செய்தால் உயர்ந்து வரும் ஊரு துன்ப மகளுமன்றி பற்றுடனே உமதில்லம் நாடி வந்து பார்வதியே உமது பதம் வணங்கி போற்றேன். பெற்றவள் நீ மனமுருகாதிருப்பதேனோ பெரும் பிழைகள் செய்தோமோ அறியோம் அம்மா தற்காத்து எமை காக்க வாரும் அம்மா. தரணி புகழ் கடலா.